குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் வரை மிருக சீரிஷம், பின்பு திருவாதிரை. நாம யோகம் இன்று பிற்பகல் பன்னெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்ட நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் விசாகம் அனுஷம். இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கு. விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும் சுக்கிர பகவானும், ரிஷபத்தில் மாந்தி பகவான் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவான். இன்றைய தினம் சனிக்கிழமை. இப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல சனி வந்த பிறகு, ஏன்னா கும்ப சனி மெதுவாக நகரக்கூடியது, ரொம்ப பாதிப்பை கொடுக்காது. சரி, இன்னைக்கு யாரை வணங்கலாம்? ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் இன்னைக்கு வணங்குங்க. அதே போல சிவபெருமானையும் இன்னைக்கு வணங்குங்க. உங்க வீட்டு பக்கத்துல எந்த தெய்வம் இருக்கோ, எந்த கோவில் இருக்கோ அதை வணங்கிட்டு போங்க. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்பில்லும் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம விநாயகரை நம்ம கும்பிடுறோம். இப்போ முருகருக்கு அறுபடை வீடு இருக்கு, விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கா அப்படின்னு தான் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த முருகப்பெருமானுக்கு இருப்பது போலதான் விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் உள்ளது. இந்த அறுபடை வீடுகள் வழிபாடு நமக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. எப்படி?
இப்போ முதல் படை அப்படின்னும் போது முதல் படை வீடு எங்க இருக்கு அப்படின்னா திருவண்ணாமலையில் இருக்கு. திருவண்ணாமலையில் எழுந்தருளில் உள்ள விநாயகரின் பெயர் அல்லல் போம் விநாயகர். இந்த விநாயகரை குறித்து போற்றப்படும் பாடலே அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்பது இவருடைய இந்த பாடல். இப்படி முதல் படை வீடு திருவண்ணாமலையில் அல்லல் போம் விநாயகர் என்ற வழிபாட்டை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ இவரை வழிபட அல்லல்கள் தீரும். இது உண்மை. அதே போல இரண்டாம் படை வீடு, இரண்டாம் படை வீடு வந்து விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் அந்த சன்னதிக்கு பக்கத்திலேயே ஆழத்து பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழத்துனா அது ஆழமா இருக்கும், படி இறங்கி போய் ஏ வரும்போது ஏறி வருவோம். அப்போ நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் இறக்கி நன்மையை செய்கின்ற ஒரு ஏற்றத்தை தருகின்ற அந்த படியில் ஏறி வர வேண்டும். அதுதான் ஆழத்து பிள்ளையார். ஆழத்தில் சன்னதி கொண்டுள்ளார். இந்த விநாயகரை துதித்தால் செல்வமும் கல்வியும் சீரான வாழ்வும் நம்மை வந்து சேரும். மூன்றாவது படை வீடு திருக்கடவூர். திருக்கடவூர் எந்த விதமான வாழ்க்கை வசதிகள் நமக்கு அமைய பெற்றிருந்தாலும் அதை அடைய நமக்கு மிக முக்கிய தேவை நீண்ட ஆயுள் இல்லைங்களா? நமக்கு நல்ல பணம் இருக்கலாம், வீடு வாசல் கீசல் எல்லாமே இருக்கலாம். ஆனா அதை அனுபவிக்கிறதுக்கான ஒரு ஆயுள் நமக்கு தேவை. இந்த ஆயுளை அள்ளி வழங்குகிறவராக திருக்கடவூர் கல்லவரான பிள்ளையார். இந்த பிள்ளையாரை வணங்கி வந்தால் ஆயுள் கிடைக்கும். அதே மாதிரி நான்காம் படை வீடு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்ள சித்தி விநாயகர், இவர்தான் நான்காம் படை வீடு. விநாயகராக கருதப்படும் மீனாட்சி அம்மன் சன்னதிக்குள் நுழையும் முன்னர் இவரின் தரிசனத்தை பெறலாம். நாம் விரும்புகின்ற காரியங்களை நிறைவேற்றி தருபவராக இவர் உள்ளார். மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்காக குதிரை வாங்க புறப்படுகையில் இந்த சித்தி விநாயகரை தரிசித்து சென்றதாக திருவிளையாடல் புராணம் தெரிவிக்கிறது. அதனால நம்ம என்ன விரும்புகிறோமோ அதை அடையக்கூடிய நிறைவேற்றி தருபவராக இந்த மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள சித்தி விநாயகர் நான்காம் படை வீடு. சரி, ஐந்தாம் படை வீடு எது? இப்ப எல்லாருமே நம்ம விநாயகர் அப்படின்னாலே பிள்ளையார்பட்டி தான் ஞாபகம் வரும் நமக்கு இல்லைங்களா? முதல்ல நமக்கு பிள்ளையார்பட்டி தான், அங்கதான் விநாயகர் நல்லா குடிகொண்டுள்ளார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுதான் ஐந்தாம் படை வீடு, பிள்ளையார்பட்டி தான். கற்பக விநாயகர் ஐந்தாம் படை வீட்டின் அதிபதியாராக திகழ்ந்து வருகிறார். அனைத்து பேறுகளும் நமக்கு வந்தடைந்தாலும் ஞானம் இல்லைன்னா ஒரு பலனும் கிடையாது.
அந்த பேறுகளால் ஒரு பலனும் நமக்கு இல்லை. அந்த ஞானத்தை வழங்குபவராக இவர் அருள்பாலிக்கிறார். இவர் சிவலிங்கத்தை கையில் தாங்கி அருள் புரிகிறார். அது பெரிய விசேஷம். சிவலிங்கத்தை கையில் ஏந்தி சிவபூஜை செய்பவராக திகழும் இந்த கற்பக விநாயகரை வணங்கினால் தீட்சையும் ஞானமும் கிடைக்கும். ஆறாம் படை வீடு எங்க இருக்கு? திருநாரையூர். திருநாரையூரில் அருள்பாலிக்கிறார் பொல்லா பிள்ளையார் அப்படின்னு பேர் அவருக்கு. அப்பரும் சம்பந்தரும் பாடிய இந்த தலத்தில் இவரை வழிபட புதிய முயற்சிகளில் கைமேல் வெற்றி கிடைக்கும். அதாவது விநாயகர் கேதுக்கு உரியவர். இப்போ யாருக்கெல்லாம் கேது பகவான் லக்னத்திலோ இரண்டாம் வீட்டிலோ நான்காம் வீட்டிலோ இருந்தால் அவர்களுக்கு சுகபோக வாழ்க்கை இருக்காது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தடுத்துக்கிட்டே போகும். இது இப்ப இல்ல, படிக்கிற காலத்துல இருந்து அவங்களுக்கு ஒரு தடை ஏற்படும். இப்ப நான்காம் ரெண்டாம் வீடுன்றது கல்வி, குடும்பம் இல்லைங்களா? குடும்பம் சொல்லலாம், தனம் சொல்லலாம், வாக்கு, இந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் இருக்கும், சாப்பிட முடியாது, இல்லை நேரம் தவறி சாப்பிடுவாங்க. நான்காம் வீடுன்றது வண்டி, வாகனம், தொழில், தாயார் எல்லாத்துக்குமே சொல்லக்கூடியது. அப்போ நான்காம் இடத்துல கேது இருக்குமோ நிறைய பேருக்கு வீடு வாங்க பணம் இருக்கும், வாங்க முடியாது. அப்படியே வாங்கினாலும் அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவர்களெல்லாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த அறுபடை வீட்டுக்கு சென்று, அதுவும் திருநாரையூரில் அருள்வாளிக்கின்ற பொல்லா பிள்ளையார் அப்பரும் சம்பந்தரும் பாடிய இந்த தலத்தில் இவரை வழிபட புதிய முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு கைமேல் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ஆதி முதல்வன் என்று போற்றப்படும் விநாயகப் பெருமானின் அற்புத தோற்றங்கள் அவற்றுள் சிலவற்றை நம்ம இங்க பார்த்தோம். இந்த விநாயகப் பெருமான் பல கோவில்கள்ல கருமை நிறத்தில் அருள் புரிந்தாலும் சில தலங்களில் மட்டும் வெண்மை, மஞ்சள், சிவப்பு, சந்தனம், பச்சை ஆகிய வண்ணங்களில் எழுந்தருள் இருக்கின்றார். அதனால நீங்க எல்லாருக்கும் இந்த கேதுனுடைய அமைப்பு யாருக்கெல்லாம் சரியில்லையோ அவர்களெல்லாம் இந்த விநாயகரை வழிபாடு செய்யலாம். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படியெல்லாம் நடக்கின்றவர்களுக்கு இந்த அறுபடை வீட்டுக்கு சென்று வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் சிறப்பை தரும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, எண்ணிய சில வேலைகளை நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை, மறைமுகமான எதிர்ப்புகளை எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, உங்களுடைய செயல்பாட்டுகளில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்ற வைப்பீங்க. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிர்பாராத தன வரவு ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கும். நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்க பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் விலகும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றங்கள் ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல்லாம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். அதிசய மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாமின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்திகரமான ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய வெளிப்பாட்டுல ஒரு மந்தத்தன்மை ஏற்படும். அந்த மந்தத்தன்மையெல்லாம் விலக்கி சுறுசுறுப்பாக செயல்பாடு இருக்கட்டும். தனிப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் சொல்வதை தவிர்த்து விடுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் முன் யோசனையின்றி செயல்படுவதை குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். எதிர்பாரா சில செலவுகளால் சேமிப்புகள்லாம் குறையும். பலமற்ற பலவீனங்களை நீங்களே புரிந்து கொள்வீங்க. மனசுல ஒரு புதிய செயல் திட்டம் பிறக்கும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சேமிப்பு கொஞ்சம் குறையும். அயல்நாட்டு தொடர்பான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி சில பேரெல்லாம் வந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்துல, திருப்பணி சார்ந்த ஒரு செயல்பாட்டுல ஈடுபாடு இன்னைக்கு இருக்கும். அதே போல தனிமை சார்ந்த செயல்களை மனம் உங்களுக்கு அதுல கொஞ்சம் போகக்கூடிய ஒரு தனிமையா இருக்கணும், அப்படியே வந்து அமைதியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைய நாள்ல புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீங்க. உபரி வருமானம் குறித்த முயற்சிகள் எல்லாம் கைகூடும். இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்த. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாடு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வேலையில் ஒரு முன்னேற்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் மனசை வருத்திய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றி தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். கால்நடை வளர்ப்பு துறைகளில் லாபம் கிடைக்கும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. புதுமையான விஷயத்துல ஆர்வத்தோடு கலந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு, பெரிய மனிதர்களின் ஆதரவு, அதே மாதிரி நீங்க அலுவலகத்தில் பணிபுரிகின்ற இடத்துல உயர் அதிகாரிகளின் ஆதரவும் இன்றைய தினம் கிடைக்கும். குடும்பத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர் நன்மையான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாட்டுல வேகம் தேவை. உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாட்டுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சில மறைவான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாள், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கீர அங்கீகாரம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு தடைப்பட்ட சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும். தந்தை வழி சொத்துல இருந்து வந்த இழுபறி, தடை இதெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக அமையும். பேச்சுகள்ல சற்று கவனத்தோட பேச வேண்டியது அவசியம். உத்தியோகத்துல உயர்வுக்கான சூழல் உண்டாகும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். கால்நடை துறையில் இருப்பவர்கள், கால்நடை வியாபாரம், விவசாய துறையில் இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆதாயம் கிடைக்கின்ற நாள். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் அனுபவம் ஏற்படும். தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, வேலையில் கவனத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி சளி பிடிச்சா அதையும் உடனடியாக பார்த்துருங்க. இந்த தொண்டை வலி, அதே போல் நெஞ்சு எரிச்சல், இந்த மாதிரி சைனஸ் இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் உடனடியாக பார்த்துக்கங்க. வித்தியாசமான கற்பனை சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோபப்படாதீங்க. கலைத்துறையில் புதிய அனுபவம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை. பிள்ளைகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விஷயத்துல கோவப்படாதீங்க. விவேகத்தோடு செயல்பாடு இன்னைக்கு இருக்கட்டும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானம் தேவை. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால விநாயகப் பெருமானை வணங்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசுல நிறைய குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதனால கவனமா இருங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பழைய வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். திறமைக்கேற்ற உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்னைக்கு சுகமான ஒரு நாளாகவும் சுபமான ஒரு நாளாகவும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடின்றி இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிசய வடமேற்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் கைகூடும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வேலை ஆட்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதே போல கடன் சார்ந்த சில உதவிகரம் கிடைக்கும். சகோதர வழியில புரிதெல்லாம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் ஈடேறும். உத்தியோகத்துல உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
எடுத்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. ஆனா வாக்கு கொடுக்குற விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. சகோதர வழியிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பும் புரிதலும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர் உதவிகரம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்கள் சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் நன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இலக்கியம் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை, புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளுங்க. முயற்சிக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் ஒரு தீர்க்கமான முடிவுகள் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் பல நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. சதயம் நட்சத்திர புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திர முடிவே கிடைக்கல அப்படின்ற ஒரு சில விஷயத்துக்கு முடிவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். காப்பக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். தன வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். மனவள கலையில் ஒரு விதமான ஈர்ப்பு உண்டாகக்கூடிய ஒரு தன்மையும் இன்றைய தினம் ஏற்படும். புதிய வேலைகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் குறையும். உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாள். கணவன் மனைவிடையே நல்ல புரிதல் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். விரயத்தை தவிருங்கள். மற்றபடி இன்றைய நாள் எல்லோரிடத்திலிருந்து யார்கிட்டையாவது நீங்க பணம் கேட்டிருக்கீங்க, உதவி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்றைய தினம் அது கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிற பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஈடுபாடு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திர தெளிவு பிறக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.